Welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I மற்றும் P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் வந்து எங்க பயிற்சி மையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சோ S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேகன்சி வரப்போகுதுன்றது உறுதியாகிவிட்டது. சோ இப்பத்துல இருந்து உங்களுடைய பிரிப்பரேஷன் ஆரம்பிச்சீங்கன்னா தான் அந்த வெற்றின்ற மூன்று எழுத்து உங்களுக்கு உரிதாக்கிக்க முடியும். சோ அதனால வந்து பேட்சஸ் ஜாயின் பண்ணணும் விருப்பம் உள்ள நபர்கள் இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட், திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதை பத்தின டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. So siren test batch admission நடைபெறுகிறது. சோ இன்னைக்கு தான் கடைசி நாள் சைரன் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு. சோ இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணலனா இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புது டெஸ்ட் பேட்ச் தான் உங்களுக்கு நாங்க வந்து அலோகேட் பண்ற மாதிரி இருக்கும். சோ நியூவா நாங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணும்போது தான் நீங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். அல்லது டூ பாயிண்ட் ஒன் இந்த டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல நாங்க ரீ ரிலீஸ் பண்ணும்போது தான் நீங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். சோ ஜாயின் பண்ற தவறக்கூடிய நபர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. So forest guard and watcher வனக்காவலர் தேர்வுக்கும் அட்மிஷன் நடைபெறுகிறது எங்க பயிற்சி மையத்துல. சோ காடான் மற்றும் சர்க்கார் டெஸ்ட் பேட்ச் இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய், எழுபத்தைந்து தேர்வுகள், பதினைந்தாயிரம் பிளஸ் கேள்விகள் இருக்கு. இதனுடைய லிங்க் வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறோம். சோ இன்னில இருந்து டெஸ்ட் தொடங்கிடுச்சு. சோ அழகா எழுதுங்க, நல்லபடியா எழுதுங்க, சக்சஸ்ஃபுல்லா எழுதி ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் குரூப் ஃபோருக்கு டஃப் காம்படிஷன் கொடுக்கிறதுக்கான வேலையை பாருங்க. ஓகேங்களா? சோ இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நான் தெளிவா ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிருக்கேன், என்னன்னு பாருங்க. S I தேர்வில் கட் ஆஃபில் வராதவர்களும் நான் தோல்வி அடைந்தவர்களோ ஃபெயில் ஆனவர்களோ நானே சொல்ல விரும்பல. அப்புறம் ஏன் நீயே உன்னை சொல்லிக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல. நாளைக்கு எனக்கு ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் யூடியூப்ல நம்ம வீடியோ போடும் போது சார் அவங்க கிட்ட நாங்க தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம், பாஸ் ஆனவங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றீங்க, என்ன மாதிரி கட் ஆஃப்ல போய் மிஸ் பண்ணவங்களை, அதாவது என்ன மாதிரி ஃபெயில் ஆனவங்களை நீங்க கட் ஆஃப் கூட அவர் சொல்லல, என்ன மாதிரி ஃபெயில் ஆனவங்களை நீங்க வந்து இது எதுவுமே அது மோட்டிவேட்டே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருக்கு லாஸ்டா இதுல வரலையாம் இன்டர்வியூ எல்லாம் போயிட்டு. ஸோ இன்ஸ்டாகிராம்லயும் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு அந்த மாதிரி சொல்றாங்க, நாங்க ஃபெயில் ஆயிட்டோம் சார், இன்டர்வியூ வரையும் போயிட்டு ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சு, நான் அடுத்த எக்ஸை எக்ஸாமுக்கு படிக்கலாம்னு இருக்கேன். அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்றாங்க. சோ ஃபெயில்ன்ற வார்த்தை இன்னொரு முறை தயவு செஞ்சு பயன்படுத்தாத. நீ தோல்வி அடையவில்லை, நீ கடைசி லெவல் வரையும் போயிருக்க, அப்புறம் எப்படி நீ தோல்வின்னு சொல்லலாம்? கட் ஆஃப்ல வரல. அதே மாதிரி பிசி பிசிக்கல் டேட்ல நடந்த மாற்றத்தினால குழம்பி இருக்காங்க. நாளைக்கு என்ன சார் எடுத்துட்டு போறது, நாளைக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஒரு வீடியோல நான் பதில் சொல்றேன். சோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, T N U S R B S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க பயிற்சி மையத்தில் துவங்கிடுச்சு. சோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. S I வகுப்புகளுக்கும் P C வகுப்புகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்வு வருவது என்பது உறுதியாகிவிட்டது. ஏன்னா S F O vacancy கூட டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நூத்தி அறுபது வர வருதுன்ற மாதிரி. சோ அந்த வேகன்சி வருதுன்றத மனசுல பதிச்சு வச்சுக்கோங்க. அப்ப நமக்கு தாலுகா எஸ்ஐயும் சேர்த்து வரப்போகுது, கூடவே ஜெயிலராகவும் ஆட் ஆக போகுது. சோ அந்த மாதிரியான ஒரு வேகன்சி வருதுன்றாங்க. சோ கிளாஸஸ் வந்து எங்க அகாடமில வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து விருப்பம் உள்ள நபர்கள் இந்த இரண்டு நபர்கள் வேலூரும் திருச்சியும் ஜாயின் பண்றவங்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீ எஸ்ஐ ஆகிறதுக்கு முதல் ஒலியே சைரன் ஒலி தான். நீ போலீஸ் ஆகணும்னா சைரன் வந்துச்சுன்னா போலீஸ் வந்துச்சுன்னு தெரியும். அந்த மாதிரி போலீஸ் ஆக போறதுக்கு உதவி பண்ண போற இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து இன்னும் அறுபத்தி எட்டு அட்மிஷன்ஸ் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு.
ஸோ அட்மிஷன் போட விருப்பம் உள்ள நபர்கள் போடுங்க. யாருக்காவது உள்ள போல அட்மிஷன் ஆகல அப்படின்னா அட்மிஷன்ஸ் க்ளோஸ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்க அடுத்த டெஸ்ட் பேட்சுக்கு தான் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். இன்னும் சிக்ஸ்டி எயிட் இருக்கு. இப்போ நான் காலையில பார்த்த வரையும். ஸோ இன்னும் சிக்ஸ்டி எயிட் அட்மிஷன்ஸ் இருக்கு. நீங்க ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் தாராளமா. ஸோ அதே மாதிரி காடான் மற்றும் சர்க்கார் டெஸ்ட் பேட்சஸ்மே போதும். இதையுமே பிராக்டிஸ் பண்றவங்க இந்த குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எழுபத்தைந்து தேர்வுகள், பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களை நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நாங்க தரணும்னு இருந்தோம். சரி, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் பிசி இது சொல்லிடலாம், எஸ்ஐ இது வந்து பார்க்கலாம். அடுத்தது பிசி மாணவர்கள் சொல்லிடலாம். மா உனக்கு ஏழாம் தேதி இருந்த பிசிக்கல் வந்து ஒன்பதாம் தேதிக்கு மாறி இருக்கு. அதனால எந்த பதட்டமும் படாதீங்க. சோ அன்னைக்கு நீங்க போக வேண்டியது அதே ஹால் டிக்கெட் தான் நீங்க யூஸ் பண்ண போறீங்க. சார் புதுசு விடுவாங்களா, புதுசு பண்ணுவாங்களா, எதுவுமே கிடையாதுமா. அதே ஹால் டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டு ஒன்பதாம் தேதிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க தான் வந்து மெமரண்ட், அவங்க தான் அந்த மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. சோ எந்த ப்ராப்ளம் ப்ராப்ளமும் இல்லை. நீங்க அதே ஹால் டிக்கெட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் மட்டும் கேட்டிருந்தாரு, சார் என்ன சர்டிபிகேட் வந்து இது பண்ணியிருந்தாங்க, ஏன்னா வந்து அன்னைக்கு ஒரிஜினல் சர்டிபிகேட் எடுத்துட்டு போலாமா, நான் படிச்சு படிச்சு நம்ம வீடியோல சொன்னேன். அன்னைக்கு வந்து எங்க வீடியோ பாக்குறீங்க, அதுக்கு முன்னாடி நான் பிசிக்கல் போறதுக்கு முன்னாடி என்னென்ன எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருந்தேன். Original with attest xerox copies எடுத்துட்டு போனோம் தானே தெளிவா சொல்லியிருந்தேன். Two set of xerox copies. அப்புறம் எப்படிமா ஒரிஜினல் மிஸ் பண்ணிட்டு போனீங்க? சோ அவங்க அப்பயுமே வந்து வெளியே அனுப்பாம வார்னிங் தான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, மறுநாள் எடுத்துட்டு வர சொல்லி. ஆனா மறுநாள் தான் பிசிக்கல் இல்லாம போயிடுச்சு. சோ அதனால அவர் ஒன்பதாம் தேதி போலாமான்னு கேக்குறாங்க. நீங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கீங்களே, சோ அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் கிட்டே போய் கேட்டீங்கன்னா அவங்களே உங்களை அலோவ் பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் எதுவும் பயப்படாம தாராளமா போங்க, ஓகேவா? சோ அந்த ஏழாம் தேதியில என்னென்ன நீ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணுமோ அது அழகா ஒன்பதாம் தேதி எடுத்துட்டு போ. Hall ticket same hall ticket அதோடவே நீங்க போங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒன்பதாம் தேதி போயிட்டு நல்லபடியா பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து ஸ்டாரி வந்து இன்னைக்கு சில பேர் முடிச்சிட்டாங்க. எனக்கு காலையில இருந்து இன்ஸ்டாகிராம்ல இது வரைக்கும் எட்டு பேர் வந்து நான் twenty four out of twenty four பிசிக்கல்ல போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிருக்காங்க. So all the very best. அவங்க எல்லாம் நல்லபடியா பண்ணிட்டாங்க. மத்தவங்க போறவங்களுக்கு எல்லாம் very very all the very best. நல்லபடியா பண்ணிட்டு வருவீங்க நான் நம்புறேன். சோ பண்ணுங்க, சாதிங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஸோ உங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு முயற்சி தூண்டுகோலா தான் நான் இருந்திருக்கேன். ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியா பண்ணுங்க, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம பண்ணுங்க. கண்டிப்பா twenty four out of twenty four வந்து ஸ்டார் இவெண்ட்ஸ்ல போட்டு வருவீங்க, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ எஸ்ஐ மாணவர்கள் வந்து நீங்க அகைன் அண்ட் அகைன் என்கிட்ட ஹர்ட் பண்ற மாதிரி சொல்றதை நான் ஃபெயில் ஆயிட்டேன், தயவு செஞ்சு இனிமே ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லாதீங்க. கட் ஆஃப் வரல, எல்லாருமே பாஸ் தான். முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்த எல்லாருமே பாஸ் தான். அப்ப முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்க தெரிஞ்சிச்சுன்னா நீ எல்லாருமே பாஸ். இன்னும் நீ ஃபெயில் ஆகல. கட் ஆஃப் அந்த ரிட்டன் எக்ஸாம் இருக்கும்போது அதுல கட் ஆஃப்ல வரல, பிசிக்கல் போகும்போது அதுக்கான கட் ஆஃப்ல வரல, இன்டர்வியூ போகும்போது அதுக்கான கட் ஆஃப்ல வரல, ஃபைனல் மெரிட் லிஸ்ட்ல கட் ஆஃப்ல வரல. அப்ப கட் ஆஃப்ல வரலன்னு சொல்லி பழகுங்க. அப்போ உனக்கு இப்ப என்ன ஒரு சின்ன நான் மோட்டிவேஷன் கொடுக்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஃபெயில் ஆயிட்டே நினைச்சு வருத்தம் மட்டும் படாது. ஏன்னா இப்ப நீங்க எல்லாருமே காட்டுக்குள்ள போறீங்க. அடுத்த எக்ஸாம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய காடு, எங்க என்ன இருக்க போது எதுவுமே தெரியாத ஒரு காடு புதிதாக வருபவர்களுக்கு. இப்ப புதுசா இந்த வருஷம் தான் டிகிரி கம்ப்ளீட் பண்றேன், இல்லைன்னா இந்த வருஷம் தான் எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்ண போறேன்னு யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு அந்த காட்டுல எந்த இடத்துல குழி இருக்கும், எந்த இடத்துல புதர் இருக்கும் எதுவுமே தெரியாது. அவங்க கண்ணை கட்டி காட்டுல விட்ட கணக்கா தான் வர போறாங்க. ஆனா நீங்க கடைசி லெவல் வரையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க.
ரிட்டன் எக்ஸாம் போனவன் பாதி லெவல்ல வந்திருக்கான், பிசிக்கல் போனவன் அடுத்த லெவல்ல இருந்து வந்திருக்கான், இன்டர்வியூ போனவன் அங்க இருந்து மிஸ் ஆகி வந்திருக்கான், மெரிட் லிஸ்ட்ல வராதவங்க ஃபைனல் அந்த எட்ஜ் பாயிண்ட் போய் காடாண்ட தொட்டுட்டு மறுபடியும் ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்திருக்கீங்க. அந்த மாதிரி நீங்க அந்த காடை ஃபுல்லா அலசி ஆராய்ச்சிட்டீங்க. இப்ப எந்த இடத்துல குழி இருக்கும், எந்த இடத்துல புதர் இருக்கும்ன்றதுல உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அடுத்த எஸ்ஐ எக்ஸாமை கண்டு புதிதாக வருபவர்களே பயப்படாம வராங்க. நீங்க பயப்படலாமா? பயப்படவே கூடாது. ஓகேவா? வரக்கூடிய தேர்வு இந்த வருஷம் வருது, எலெக்ஷன் கழிச்சு எக்ஸாம் வருது. அதுக்கு இப்பத்துல இருந்து நீ இன்னும் என்ன பண்ணணும், உன்னுடைய வெறி கொண்ட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். இன்னும் புலம்பி புலம்பி என்ன ஆக போகுது? சரி புலம்புறன்றதுக்காக ஆஹ் வந்து அவரே வந்து சேர் பர்சனே வந்து சரி ரிசல்ட்டை கொஞ்சம் மாத்தி விடுவாங்க, பையன் பாவம் புலம்பிட்டு இருக்கான், நேம் ஆட் பண்ணி விட்டுருங்க நான் சொல்ல போறாங்க. எதுவும் நடக்க போறது இல்ல. செலக்ட் ஆனவங்க செலக்ட் ஆனவங்க தான், வெளியே வந்தவங்க வெளியே வந்தவங்க தான். இப்ப நீ என்ன பண்ணணும், அடுத்த முயற்சிக்கு இன்னும் வெறி கொண்டு போகணும். அந்த காட்டுல எந்த இடத்துல என்ன லூக் அண்ட் கார்னர்ல எங்க இருக்குன்றது இப்ப உனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப எதுலயுமே சிக்காம, எந்த டிராப்லயுமே சிக்காம இப்ப போய் ஃபைனல் எட்ஜ் நீ அடையணும். அதுக்கு தானே இது ஒரு உனக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுத்திருக்கு. அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுல எப்படி தங்கு தடை இல்லாம அந்த ஃபைனல் கோட்டை போய் நீ அடையணும்ன்றதை உனக்கு கத்து கொடுத்துருச்சு. அப்ப அதுக்கேத்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணு. இங்க பின்னாடி என்ன எழுதி போட்டிருக்கேன் பார், முயன்று முடியாமல் போனது, அவ்வளவுதான். முயன்று முடியாமல் போனது. நீ முயற்சி பண்ணலன்னு நான் சொல்ல வரல, முயன்று முடியாமல் போயிருக்கிறது. உன் முயற்சிக்கானால் முடிவில்லை. உன் முயற்சிக்கு முடிவு இருக்கா? கண்டிப்பா இல்லை. இப்பத்துல இருந்து நீ நினைச்சாலும் தொடங்கலாம் இல்ல, திருப்பி விட்டதுல இருந்து தொடங்கு, முடித்து காட்டும் வரை. உன் முயற்சிக்கு முடிவே இல்லை, நீ முடித்து காட்டும் வரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காக்கி ஆண்டு நட்சத்திரம் உன் தோளை அலங்கரிக்க தயாராக உள்ளது. அந்த இரண்டு நட்சத்திரங்களை எடுத்து உன் தோல்ல சுமக்கிறதுக்கு நீ ரெடியா இருந்தா, இனிமேலும் நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்றதை விட்டுட்டு, எனக்கு மார்க் வரலன்னு சொல்றதை விட்டுட்டு, நான் கட் ஆஃப்ல வரலன்னு கூட சொல்றதை விட்டுட்டு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க அந்த பசங்க அடுத்த தேர்வை நோக்கி. ஏன்னா அடுத்து இந்த வருஷம் தேர்வு வருதுன்னு தெரிஞ்சிச்சு. இன்னும் நான் நோட்டிபிகேஷன் வரும் நோட்டிபிகேஷன் வரும்னு சொல்லி சொல்லி எனக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது, இல்ல உனக்குதான் எவ்வளவு நாள் ஆக போகுது. படிக்க ஆரம்பிக்கணும்னு என்னத்துக்கு படிச்சுட்டு இருக்கலாம். சோ முதல்ல படிக்க ஆரம்பிங்க. திட்டுறனே நினைச்சு வருத்தப்படாதீங்க, எனக்கு உரிமை இருக்கு, நான் திட்டுறேன், அவ்வளவுதான். ஓகேவா? நீங்க படிக்க ஆரம்பிங்க, தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. Don't waste your time. ஓகேவா? சோ இதுக்கப்புறம் நீங்க வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வாரம் நமக்கு சட்டமன்றத்துல வந்து போலீஸ் மனு கோரிக்கை கேட்கும் போது நமக்கு தெரிஞ்சிடும் எவ்வளவு காலி பணியிடங்கள் அல்லது இந்த வருஷம் தேர்வு வரப்போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட்லாம் அடுத்த வாரம் வர இருக்கு. அப்ப அதெல்லாம் வரதை நீங்க கேட்கணும், அந்த வார்த்தையை கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பத்துல இருந்தே படிக்க ஆரம்பிங்க. அப்பதான் நல்லதே நடக்கும். ஓகேவா? சோ இதுக்கப்புறம் வரி பண்ணிக்காம படிங்க. இது எல்லாரும் பிசி மாணவர்களா இருந்தாலுமே அவங்களுக்குமே இது பொருந்தும். நல்லபடியா காதுல கேட்டுட்டு படிக்க ஆரம்பிங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.